Good morning students. நாம் இந்த வகுப்பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் அதனுடைய கோள்கள் தான், சூரிய குடும்பத்தில் இருக்கிற கோள்கள் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் சூரிய கோள்கள் ஒரு பார்வை என்ற தலைப்பின் கீழே சூரியன், சூரியனை இரு சூரியனை சுற்றுகின்ற எட்டு கோள்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிற முதல் கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதன், இரண்டாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி, மூன்றாவது புவி, நான்காவது கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், ஐந்தாவது கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வியாழன், ஆறாவது கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி, ஏழாவது கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா யுரேனஸ், எட்டாவது கோள் வந்துட்டு நெப்டியூன். இங்க என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த சிம்பிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருந்தால் சூரியனிடமிருந்து உள்ள சராசரி தூரம் தான் வந்துட்டு மில்லியன் கிலோமீட்டர் இருக்குது. எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மில்லியன்ல இருக்குது. இது வந்துட்டு மில்லியன் என்பது எத்தனை லட்சத்துக்கு தான் ஒரு மில்லியன் என்பது ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன் பாருங்க. இது எதுன்னு பார்த்தீங்கன்னா சுயலுதல். சூரியன் வந்துட்டு தன்னைத்தானே இல்லை, சூரியனை வந்து சுற்றக்கூடியது தான் வந்துட்டு சுயலுதல். அப்படி சுற்றுதல் வந்துட்டு சூரியனை சுற்றக்கூடிய காலம் தான் இது வந்து சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே வந்து சூரியன் வந்து சுற்றி மற்ற கோள்கள் வந்து சுத்துறது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா துணைக்கோள்கள் எத்தனை இருக்கிறது என்ற சிம்பிள் தான் இது கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து புதன். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள முதல் கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதன். இதனுடைய தொலைவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மில்லியன்ல ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது மில்லியன். தன்னை சூரியனை சுற்றக்கூடிய காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு நாட்கள். தன்னைத்தானே சுற்றி கொள்ளக்கூடியது காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு புள்ளி ஏழு நாட்கள். துணைக்கோள்கள் வந்துட்டு புதனுக்கு வந்து கிடையாது. இரண்டாவது கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளியுடைய சூரியனுடைய தொலைவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு புள்ளி இரண்டு மில்லியன். அதுக்கப்புறம் சூரியனுடைய சுற்றக்கூடிய காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி இரு இருநூத்தி இருபத்தி நான்கு புள்ளி ஏழு நாட்கள். தன்னைத்தானே வந்துட்டு இந்த வெள்ளி வந்து சுத்துறது எவ்வளவு நாள்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள். இதற்கும் வந்து துணைக்கோள்கள் வந்து கிடையாது. அதாவது சூரியனை வந்துட்டு நீண்ட நாட்கள் வந்துட்டு அதிக காலம் எடுத்து சுத்தக்கூடிய கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. அதுதான் வந்துட்டு இது வெள்ளி தான். அதுக்கப்புறம் மூன்றாவதா இருக்கிற கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாம வசிக்கக்கூடிய புவி. இதனுடைய தொலைவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லியன். அதே மாதிரி வந்து சூரியனை சுற்றக்கூடிய காலம் எவ்வளவு பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி ஐந்து புள்ளி மூன்று நாட்கள். தன்னைத்தானே சுற்றி கொள்ளக்கூடிய காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் நான்கு வினாடிகள். இதுக்கு துணைக்கோள் எது எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நிலவு. நா நான்காவது கோள் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் பார்த்தீங்கன்னா சூரியனிடமிருந்து எவ்வளவு தொலைவு பார்த்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது. சூரியனை சுற்றக்கூடிய காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள். தன்னைத்தானே சுற்றி கொள்ளக்கூடிய காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தி ஏழு நிமிடங்கள். இதற்கு துணைக்கோள்கள் எத்தனை எதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு. யாருக்கு? செவ்வாய்க்கு. அதுக்கப்புறம் ஐந்தாவது கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வியாழன். வியாழனுடைய தூரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சூரியனிடமிருந்து எழுநூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு. தன்னை சூரியனை சுற்றக்கூடிய காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி ஒன்பது வருடங்கள். தன்னைத்தானே சுற்றக்கூடிய காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி நேரம் ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள். இதற்குரிய துணைக்கோள்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு. அப்போ சூரியனை வேகமாக சுற்றக்கூடியது எந்த எந்த கோள்னு பார்த்தீங்கன்னா வியாழன். அதிகமான துணைக்கோள் கொண்டது கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது கோளான வியாழனுக்கு இது எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு. ஆறாவது கோள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி. சனியோடது யாருன்னு பார்த்தீங்கன்னா தொலைவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து மில்லியன். சூரியனை சுற்றக்கூடிய காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து வருடங்கள். தன்னைத்தானே சுற்றக்கூடிய நேரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் பதினான்கு நிமிடங்கள். இதனுடைய துணைக்கோள்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு துணைக்கோள்கள் சனியுடையது. அதுக்கடுத்து ஏழாவதாக அமைந்துள்ளது கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா யுரேனஸ். இரு யுரேனஸினுடைய வானியல் அதாவது மில்லியன் தொலைவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து. சூரியனை சுற்றக்கூடிய காலங்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்கு வருடங்கள். தன்னைத்தானே சுற்றக்கூடிய நேரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு மணி நேரம் பதினான்கு நிமிடங்கள். துணைக்கோள்கள் ஏழு இருபத்தி ஏழு இதுக்கு யாருக்கு? யுரேனஸ்க்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாவதாக அமைந்துள்ளது, அதாவது சூரிய குடும்பத்தில் கடைசியாக அமைந்துள்ளது கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெப்டியூன். இதனுடைய தொலைவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூத்தி நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஒன்பது மில்லியன் அதே மாதிரி கிலோமீட்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன் சூரியனை சுற்றக்கூடிய காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி நான்கு புள்ளி ஆறு வருடம் எட்டு வருடங்கள். தன்னைத்தானே சுற்றக்கூடிய காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு மணி நேரம் மூன்று நிமிடங்கள் பதினான்கு துணைக்கோள்கள் நெப்டியூனுக்கு. இதுதான் வந்து சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள். இது மொத்தம் எட்டு கோள்கள். இதை தான் நாம இந்த பார்த்தோம். தேங்க்யூமா.